தள்ளு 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 தள்ளு. கை பிடிச்சாலும் கூட்டம் போறது, பிள்ளை பார்த்தாலும் கூட்டம் போறது. ஏன்டா அப்படி அரிசி மூட்டை மாதிரி சாயிருக்கியா?
ஐயா தள்ளி விட்டு நக்கலா பண்ற சொரிமுத்து.
சொறி முத்துன்னு அரைஞ்சு பல்ல கட்டி விடுவேன். சொறி முத்து ஐயா நான் அழகா கூப்பிடுறான். முதல்ல சொறி முத்துங்கிறது, அப்புறம் ரிய தூக்குறது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சுருக்கி சுருக்கி முத்தைய சுருக்கி சூட வரைக்கும் வர்றது. பேர்த்து விடுவேன். இல்லைன்னா மணியாடி சாமின்னு கூப்பிடுங்கடா.
சரியா மணியாடி சாமினா கூப்பிடுறேன், ஆக வேண்டியதை பாரியா.
சரிப்ப யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு? கிழவிக்கா? ஏண்டா அந்த ஊர்ல கிழவிக்கலாமா பேய் பிடிக்குது? என்ன பேய்களுக்கு கூறு இருக்கிட்டு போச்சா? ஆமா, அந்த கிழவி யாரு?
எங்க ஆத்தா பொண்ணு தாயி.
உங்க ஆத்தா பொண்ணு தாயா? கொஞ்சம் இரு. வாடா வாடா, நம்ம கிழவி எப்பா. டேய் ரெடி ஆயிட்டே.
சரிண்ணே,
ஆமா, உன் பேர் என்ன?
அதான் பொண்ணு தாயின்னு சொன்னாங்கல்ல.
டேய், நான் பேயோட பேரை கேட்டேன்டா, பேப்பல கொஞ்சம் சும்மா இருடா. டேய், உன் பேர் என்னன்னு கேட்டல, உன் ஊர் எது, உன் வயசு என்ன?
காத்தாயி பாறைப்பட்டு வயசு 21.
21 வயசா? ஆமா, 21 வயசு அழகு இந்த கிழவி மேல வந்து குடியேறி இருக்கே, என்ன காரணம்?
எங்க ஊர் கறிக்கடை பாண்டி என்ன கல்யாணம் பண்ண காத்துட்டு போயிட்டான்டா.
சரி, அதுக்கு இந்த கிழவி மேல வந்து ஏறி இருக்க நீ?
முதல்ல நடக்கல. பாண்டி வாசல்டா, அவங்க ஊர ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சுட்டாண்டா நான் வெளியே போவேன்.
ஃபர்ஸ்ட் நைட்ட முடிச்சுதான் போவையா? இந்த உடம்புல இருந்து ஃபர்ஸ்ட் நைட் பண்ணா கிழவியில செத்து போவா?
நான் செத்தாலும் கவலை இல்லடா, என் ஆசை நிறைவேறண்டா.
ஆசை நிறைவேறணும்னா ஒரு சாராயத்தை கேளு, சுருட்டை கேளு. அதை விட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணணும்னா இதெல்லாம் நாங்க சட்டம் பண்ண முடியும் உனக்கு.
சொன்னது செய்த இதை
ஏய், இத பத்தி ஏன்டா பார்த்தா உன்னோட இங்க ஜாஸ்தியா இருக்கு. நாங்கெல்லாம் சுருட்டி உருட்டி சுருக்கி வச்சிருக்கோம். வாயில கொஞ்சம் மரியாதையா ஓடி நீ போக மாட்டியா?
முடியாது.
டேய், இது சரிப்பட்டு வராது. என்ன சாட்டையா?
சாட்டை கொண்டு வரல.
சாட்டை கொண்டு வரலையா? டேய், வர வர ஓன் சேட்டையில அதிகமா இருக்கு. இங்க பாரு, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் தலையை கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேய்க்கு காவு கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் தான் நீ போடா, போய் வாழ மாட்டேன். போடா.
ஏன் வாழ மட்டும் எடுத்துட்டு
ஏன் நீ போக மாட்டியா?
ஆ!
ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா அப்படி பயமுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காத. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம், தெரிஞ்சுக்க. போடி ஆத்தா, நாங்க உன்ன மாதிரி கொல்ல பைய பார்த்தவங்க.
டேய்! ஓடா!
வாடா சீக்கிரமா.
ஓ!
எது வாடா,
ஓடா டேய்!
சீக்கிரம் வாடா. ஏண்டா டேய், ஒரு மனுஷன் தனியா விட்டு இவ்வளவு நேரம் கழிச்சா வர்றது? ஓட்டனா திட்டம் போட்டே வேலை பாக்குற நீ. ஏய், இந்த பார், என்ன பத்தி உனக்கு தெரியாது. நான் ரொம்ப பயங்கரமானவன். கொல்லிமலை பேயி, மோகினி பிசாசு, ரத்த காட்டேரி எல்லாம் ரத்தம் கக்க ஓட வச்சவன். எனக்கு பண்ணாம அந்த கிழவியை விட்டு விட்டு ஓடிரு.
என் சாணி பத்தி உனக்கு தெரியுமாடா?
என்ன சாதனை?
ஓடுற வழியில உயிரோடு வந்து ரெண்டு தூண் ஆனவடா.
அதுக்கு
அந்த மாதிரி நீ விழுவியா?
ஓடுற ரயில்ல நான் போய் விழுவா? இது சரிப்பட்டு வராது. இப்ப உன்னை வெளுக்கிற வெளியில நீ எப்படி ஓட போற மட்டும் பாரு. என் காத்தாயி. ஏண்டா, என்ன கிளை வாயில இருந்து பழைய ஆரஞ்சு சவுண்ட் வந்து கப்புன்னு முடிக்கிச்சு?
தெரியலையே.
என்னன்னு பாரு.
என்னடா?
அண்ணே, கிழவி செத்து போச்சு.
செத்து போச்சா?
ஆமாண்ணே.
என்னடா சொல்ற?
தானா ஒரு உசுர தடியில அடிச்சு கொன்ன மாதிரி கொன்னுட்டீங்களே.
ஐயோ, கிழவி செத்து தெரிஞ்சா கூடவே நம்மளையும் செத்து அனுப்பிடுவாங்க.
எது எப்படியோ முதல்ல என்ன காப்பாத்துங்க.
செருப்பு பிஞ்சு. நான் எப்படி தப்பிக்கணும் அதை ஃபாலோ பண்ணி தப்பிக்க பாரு. எப்படி தப்பிக்க போறேன்னு எனக்கே தெரியல. நான் என்ன பண்ணுவேன்? ஏய் காட்டாயி, போயிரு போயிரு.
அதான் போயிடுச்சு.
டேய், சும்மா தப்பிக்கிறதுக்கு புது ரூட்ட போறேன், பேசாம இருடா. ஏய், இப்ப நீ போகல. ஆ, வா, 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 வா. அப்படி ஏய், என்ன நிக்கிற? வெளியே வந்தாச்சுல, ஏன் நிக்கிற? போ. என்ன பல்ல காட்டி இழிக்கிற? ஆ? அடி பாவி காட்டாயி, கிழவிய கொன்னுட்டியா?
கிழவி செத்து போச்சா?
கிழவிய கொன்னதுக்கு உன்னை கட்டி வச்சு அடிக்கிற.
மொத்தத்துல கிழவிய கொண்டுட்டாங்க இல்லையா?
அட கிழவி விடியா, அது இன்னைக்கு நாளைக்கு போற கெட்டதா? அங்க பாரியா, உயிரையே பணைய வச்சு அந்த பேயை விரட்டி பிடிக்க என்னமோ போராடுறாரு. இந்த மாதிரி ஒரு சாமியாரு நம்ம ஊருக்கு கிடைப்பாரா? முதல்ல அவரை கையெடுத்து கும்பிடுங்கய்யா. அப்பாடா, நம்பிட்டாங்க. ஏய், மரத்தை விட்டு இறங்கி எங்க ஓடுற? எல்லாத்தையும் விளக்கு மேல. தப்பிச்சோம்டா. சொரிமுத்து ஐயனாரே, ஒரு புழக்க சேர்ந்து உன் பிள்ளையை காப்பாத்திட்டப்பா. இந்த உலகத்துல எந்த ஊர் எந்த கண்ட்ரி டெவலப் ஆனாலும் இந்த ஊர் மட்டும் டெவலப் ஆகக்கூடாது. அப்பதான் என்ன மாதிரி டுபாக்கூர் சாமியார்லாம் பொழப்பு நடத்த முடியும்.
கைதட்டி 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 கைதட்டி.